ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னென்ன வேலை செய்ய போகிறோம், வீட்டில் என்ன வேலை, அந்த வே அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னென்ன செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ தான். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், தள்ளி விடாத. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமையல் வேலை பார்த்துடலாம். சமையல் எல்லாம் முடிச்சுட்டு பாத்திரம்லாம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் கழுவி எடுத்துடலாம். வாஷிங் மிஷினில் துணி போட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம போயிட்டு இருக்கிற வேலையெல்லாம் பார்க்கலாம்.
இன்னும் சாப்பாடு செய்யலையாம்மா?
சாமான்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பாடு செய்ய போகிறோம். சுட சுட சாதம், அவரைக்காய் நூக்குள் போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல்.
வேலைக்கு கிளம்பியாச்சாம்மா?
ஆ, டிஃபன் கட்டின்னு இருக்கேன்.
வேலைக்கு கிளம்பிச்சாம்மா?
ம் டிஃபன் கட்டின்னு இருக்கேன். சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். கிளம்ப வேண்டியது தான். டிஃபன் எல்லாம் கட்டி ஆகிடுச்சி. வாஷிங் மிஷினில் துணி போட்டிருக்குது, எடுத்து காய வச்சுட்டு வேலைக்கு கிளம்ப வேண்டியது தான்.
கிளம்பிட்டியா?
ம் கிளம்பிட்டேன், கிளம்ப வேண்டியது தான். கிளம்பிட்டோம் கடைக்கு.
ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. இது வந்து காலையில் வேணா நான் வேலை செஞ்சுட்டு கடைக்கு போகிறேன்ற வீடியோ தான். ஃபுல் வீடியோ எடுத்து நான் அப்லோடு பண்ணுறேன். பேர் கேட்டிருந்தாங்க, அக்கா ஃபுல் வீடியோ நீங்கள் ஒரு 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 நாளைக்கு என்னென்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து காலையில் மட்டும் என்ன வேலை செய்கிறேன், எத்தனை மணிக்கு கடைக்கு போகிறேன்னு மட்டும் போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.